அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவு ஒவ்வொரு மக்களும் அவசியம் கேட்க வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே நான் சொல்வேன். அதனால் இந்த பதிவை பார்க்கக்கூடிய எல்லா மக்களும் முடிஞ்ச அளவுக்கு இந்த பதிவை அதிக அளவு ஷேர் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது நாம் நினைக்கக்கூடிய இடத்தை அடையக்கூடிய யுக்தி, நாம் ஆசைப்படக்கூடிய செல்வ செழிப்பான வாழ்க்கையை வாழக்கூடிய ஒரு யுக்தி. சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா, நாம் நினைத்ததை அடைந்து கொள்ள நாம் செய்ய வேண்டிய ரகசியமான யுக்தியை தான் பார்க்க போகிறோம். இந்த யுக்தியை தான் ராஜாக்கள், அரசர்கள், அதிபர்கள், தலைவர்கள் வெற்றி பெறக்கூடிய ஒவ்வொரு மக்களும் பயன்படுத்தக்கூடிய யுக்தி. தற்போது செழிப்பான நாடுகளில் இருக்கக்கூடிய உயர்ந்த அந்தஸ்தில் வாழக்கூடியவங்க, இன்னும் பில்லினியர்கள், இன்னும் தலைவர்கள், இன்னும் செல்வந்தர்கள், இன்னும் தொழிலில் ஒரு மிகப்பெரிய உச்சத்தை தொடக்கூடியவங்க எல்லாரையுமே ஆராய்ச்சியாளர்கள் ஆய்ந்து பார்க்குறாங்க. அதில் என்ன தெரிய வருது அப்படின்னா, அவங்க எல்லோருமே இந்த அஞ்சு யுக்தியை பயன்படுத்தி தான் அவங்க வாழ்க்கையில் ஜெயிச்சிட்ருக்காங்க. இன்றைக்கு வசதி வாய்ப்புகளோட நம்பர் ஒன் பணக்காரராக வாழக்கூடியவங்களை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, அவங்க எப்போவுமே காலம் காலமாக பணக்காரராக இருந்திருக்கவே மாட்டாங்க. திடீர்னு தான் அவங்களுக்கு அல்லாஹால இப்படிப்பட்ட ஒரு அரிய வாய்ப்பை கொடுத்துருப்பான். இதிலிருந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நம்மனால இது முடியாது, நமக்கு இது கிடைக்காது, நம்மால் அந்த உயரத்துக்கெல்லாம் போக முடியாது அப்படிங்கிற இயலாமையை நம்ம முதல்ல நிறுத்திக்கணும். அடுத்தது, எல்லாருமே பிறக்கையிலேயே செல்வந்தர்களாகவா பிறந்தாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியையும் நம்ம மனசுல வச்சுக்கணும். அவங்க உழைப்பை போடுறாங்க, அதற்கு பின்னணியில அல்லாஹ்வினுடைய உதவியை அவங்க தேடுறாங்க, அல்லாஹ் அவங்களுக்கு பரிசளிக்கிறான். அதனால முதல்ல உங்களோட உள்ளத்துல இருக்க வேண்டியது என்ன அப்படின்னா நம்பிக்கை. எனக்கு அது கிடைக்கும், அதை தேடி நான் ஓடுவேங்கிற நம்பிக்கை உங்க மனசுல இருக்கணும். முதல்ல இயலாமையை தூக்கி போட்டுருங்க. இது எனக்கு கிடைக்காது அப்படிங்கிற ஒரு இயலாமை இருக்கு பாருங்க, அதை தூக்கி போட்டுருங்க. நம்ம எல்லோராலும் எல்லாத்தையுமே அடைந்து கொள்ள முடியும், கண்டிப்பாக முடியும். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த அஞ்சு விஷயங்களை யார் பின்பற்றீங்களோ அவங்க நினைக்கக்கூடிய வாழ்க்கையை அல்லாஹ் கொடுத்தே தீருவான். நீங்க பெரிய பணக்காரர் ஆகணுமா, அல்லது ஆசைப்பட்ட வாழ்க்கை வாழணுமா, வசதி வாய்ப்புகளோட குடும்பத்தோட சந்தோஷமா மகிழ்ச்சியா வாழணுமா, எதை நினைத்தாலும் நடக்காததை நினைத்தாலும் இந்த ஆறு யுக்தியை மட்டும் பயன்படுத்துங்க. அல்ஹம்துலில்லாஹ், நீங்க அதை அடைந்து கொள்ள முடியும்.
இப்போது உங்களுக்கு லட்சக்கணக்கில் கடன் இருக்கா, கோடிக்கணக்கில் கடன் இருக்கா, அதுலேருந்து வெளியில் வர முடியலையா, அதை ஜெயிச்சு நான் காட்டுவேன் அல்லாஹ்வினுடைய துணையோடு அப்படின்னு நம்பிக்கை வைங்க. இந்த ஆறு விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. கட்டாயம் அந்த கடன்லேருந்து அல்லாஹ் மீட்டெடுத்து உங்களை பெரிய செல்வந்தனாக மாற்றுவான். நான் உதாரணத்துக்கு தான் கடன் அப்படின்னு நான் சொல்கிறேன். நீங்கள் எப்பேற்பட்ட வாழ்க்கையிலேருந்து எப்படிப்பட்ட வாழ்க்கைக்கு போகணும் அப்படின்னாலும் இந்த ஒரு யுக்தி உங்களுக்கு போதுமானது. அதாவது உங்களுடைய விதியை மாற்றிக்கொள்ளக்கூடிய அஞ்சு யுக்தி. முதலாவது யுக்தியை நம்ம பார்க்கலாம். இதுதான் இருக்கிறதுல ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. அதாவது தஹஜ்ஜத்துடைய பழக்கம். யார் தஹஜ்ஜத்துடைய பழக்கத்தை அவங்க வாழ்க்கையில் கொண்டு வர்றாங்களோ அவங்களுடைய மூளை திறனை அல்லாஹ் தாலா அதிகமாக செயல்பட வைக்கிறான், சுறுசுறுப்பாக இருக்க வைக்கிறான். கவனச்சிதறல்கள் இல்லாமல் மன உறுதியில் உச்சத்தை நமக்கு கொடுக்கறான். அதனால் இந்த உலகத்தில் வெற்றி பெறக்கூடிய மனிதர்களாக நம்ம வந்து மாற முடியும். இப்படி தான் ஒரு துருக்கியில் இருக்கக்கூடிய பிஸ்னஸ் செய்யக்கூடிய ஒரு பெண் அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் எந்த காரணத்தினால இவ்வளோ உயரத்துக்கு போனீங்க, காரணம் என்ன அப்படின்னு கேட்கும்போது அந்த பெண்மணி சொல்கிறாங்க, தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் நான் எனக்கு தேவையானதை ரப்பு கிட்ட நான் கேட்பேன், அல்லாஹ் எனக்கு அதற்கான அறிவையும் ஆற்றலையும் எனக்கு கொடுத்தான். மேலும் அந்த பெண் சொல்கிறாங்க, உங்களோட வாழ்க்கையில் படிப்பு, தொழில், உறவுகள் அல்லது தன்னம்பிக்கை என எதில் நீங்கள் போராடணும்னு நினச்சாலும் தஹஜ்ஜத்தை தொடங்குங்க. ரெண்டு ரக்காத்து போதும். மனசை திறந்து அல்லாட்ட பேசுங்க. ஒரு வாரம் முயற்சி செய்து பாருங்க, மாற்றத்தை நீங்களே உணர்வீங்க அப்படின்னு அந்த பெண்மணி சொல்கிறாங்க. இப்போது தஹஜ்ஜத் அப்படிங்கிறது கூடுதல் அப்படின்னு ஒரு பொருள் இருக்குது. கூடுதல் அப்படின்னா பரக்கத்தில் கூடுதல், அறிவில், தெளிவில், வழிகாட்டுதல்ல, இன்னும் வெற்றியில கூடுதல் கொடுக்கக்கூடிய ஒரு வார்த்தை தான் இந்த தஹஜ்ஜத். அதனால் உங்களோட வாழ்க்கையில் தஹஜ்ஜத்தை நீங்கள் கைவிடாமல் தொழுதீங்க அப்படின்னா அது உங்களை உயரத்தில் கொண்டு போகும். அடுத்தது ரெண்டாவது பழக்கம் என்ன அப்படின்னா, இது நிரூபிக்கப்பட்டது. அதாவது காலையில் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுகிறது. நீங்கள் பாருங்க, காலையில் அதிகாலையில் ஃபஜ்ருடைய நேரத்தில் முழிக்கக்கூடிய மக்கள் தான் வெற்றியாளராக இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் தூங்கக்கூடிய ஒரு நபரும் இந்த உலகத்தில் ஜெயிச்சதாக சரித்திரமே கிடையாது. அதனால் ஃபஜர் தொழுகையை தவறாமல் தொழுங்க. அதில் ஆயத்துல் குர்ஷி ஒரு தடவை, சுபஹானல்லா முப்பத்தி மூணு, அல்ஹம்துலில்லா முப்பத்தி மூணு, அல்லாஹு அக்பர் முப்பத்தி நாலு முறை நீங்கள் சொல்லுங்க. இதுவே அன்றைய தினத்திற்கு போதுமானது. மேலும் இந்தோனேஷியாவில் இருக்கக்கூடிய ஒரு பில்லினர் சொல்கிறாங்க, தன்னோட வாழ்க்கை வரலாறை எழுதுறாங்க. அதில் காலையில் செய்யக்கூடிய அந்த தஸ்பீகை நான் செய்யாமல் ஒரு நாளும் என்னுடைய பிஸ்னஸை நான் தொடங்கியதே கிடையாது.
என்னுடைய மனதின் கவசம் இந்த தஸ்பீஹ் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒவ்வொரு வெற்றியாளருக்கு பின்னால் இது போல் ஏராளமான தஸ்பீஹ் தான் இருக்குது. அதனால் காலை ஃபஜர்ல நீங்கள் தஸ்பீஹ் செய்கிறத விட்டுறாதீங்க. அடுத்தது மூன்றாவது பழக்கம், லுஹருடைய தொழுகை. இந்த லுஹருடைய தொழுகை ரொம்ப ரொம்ப அவசியம். ஆனால் நம்மள நிறைய பேருக்கு அது தொழுகிறதுக்கான சந்தர்ப்பங்கள் கிடைக்கிறதில்ல. முக்கியமாக ஆண்களுக்கு அது கிடைக்கிறது இல்லை. இன்னும் வெளியில் வேலைக்கு போகக்கூடிய பெண்களுக்கு அது கிடைக்கிறது இல்லை. ஆனால் லுஹர் தொழுகக்கூடிய அந்த ஒரு நேரமானது உடலுக்கும் உள்ளத்துக்கும் சுறுசுறுப்பை கொடுக்கக்கூடிய ஒரு நேரம், இரத்த ஓட்டத்தை அதிகரிக்குது. அதனால் லுஹருடைய தொழுகையை தவறாமல் தொழுங்க. இன்னும் ரெண்டு நிமிஷம் திக்ரு ஓதுங்க. அதற்கு பிறகு ஒரு நிமிடமாவது உங்களுக்கு தேவையான துவாவை பகல் நேரத்தில் நீங்கள் கேட்டுக்கோங்க. அடுத்தது நாலாவது பழக்கம், குர்ஆன் ஓதுறது மாலை நேரத்தில் மக்ரீபுக்கு பிறகு. அதில் நாம் ஓத வேண்டிய சூறாக்கள் என்ன அப்படின்னா சூரா பக்ரா, சூரா யூசுஃப், சூரா கஹஃப். இப்போ சூரா பக்ராவை தினம் தினம் நம்ம ஓதுறதுக்கு நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா நம்ம வெற்றி பெறதுக்கான ஒழுக்கங்கள், நம்பிக்கை, இன்னும் ஒரு தொழிலை தொடங்குறோம் அப்படின்னா அதை எப்படி செய்து ஒரு லாபத்தை நம்ம ஈட்டுறது அப்படிங்கிறதுக்கான விளக்கங்களை பூரா நமக்கு கொடுக்கக்கூடிய சூறாவாக இருக்குது இந்த பக்ரா சூறா. ஒரு குடும்பத்தை எப்படி நடத்துறது, எல்லா வழிகாட்டுதலுமே இந்த பக்ரா சூறாவில் இருக்குது. அடுத்தது சூரா யூசுஃபை ஓதுறதுனால நமக்கு தேவையான பொறுமையும் திட்டமிடலையும் அல்லாஹ் நமக்கு பரிசளிக்கிறான். எந்த விஷயத்தை எப்படி செஞ்சால் சரியாக இருக்கும், எந்த நேரத்தில் பொறுமையாக நம்ம யோசிச்சா சரியாக இருக்கும் அப்படிங்கிற விஷயங்களை அல்லாஹ் நமக்கு சொல்கிறான். அடுத்தது சூரா கஹஃபை ஓதுறதுனால செல்வத்தை கையாளக்கூடிய முறையும் நமக்கு தெரிய வருது. அந்த அறிவை நமக்கு அல்லாஹ் கொடுக்குறான். அதனால தினமும் மக்ரீபுக்கு பிறகு சில நிமிடங்களையாவது குர்ஆன் ஓதுறதுக்காக செலவிடுங்க. அது உங்களோட வாழ்க்கையை நல்ல முறைக்கு உங்களுக்கு கொண்டு போகும், வெற்றியாளராக மாற்றும். அடுத்தது ஐந்தாவது, இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது இரவுல தூங்கும்போது தூங்கும்போது கட்டாயம் இதை செய்யணும். ஒவ்வொரு அடியார்களும் தன்னோட குடும்பம் நல்லா இருக்கணும், தான் நல்லா இருக்கணும், நிம்மதியாக இருக்கணும், இன்னும் அல்லாஹுக்கு பிடிச்ச அடியாராக இருக்கணும், அல்லாஹ் கொடுத்ததுக்கெல்லாம் நம்ம நன்றி சொல்லக்கூடியவனாக இருக்கணும் அப்படின்னு நினச்சா கட்டாயம் சொல்லுங்க அல்ஹம்துலில்லா, அஸ்தக்ஃபிருல்லா. ஏன்னா நம்ம நாள் முழுவதும் நம்முடைய வாழ்க்கையை அல்லாஹ் தாலா சொல்லக்கூடிய முறைப்படி நம்ம வாழ்ந்திருக்கோம். அதுக்கு நமக்கு கண்டிப்பாக இரவுல தான் அல்லாஹ் பரிசை கொடுக்குறான். அஸ்தக்ஃபிருல்லா சொல்லிட்டோம் அப்படின்னா அந்த நாள் முழுக்க செஞ்ச பாவத்தை அல்லாஹ் எழுதவே மாட்டான். இன்னும் அல்ஹம்துலில்லா சொல்லிட்டோம், எல்லாத்துக்கும் நன்றின்னு சொல்லிட்டோம் அப்படின்னா ஒவ்வொரு நாளும் நமக்கு கொடுக்கக்கூடிய நியாமத்துக்களை அல்லாஹ் அதிகப்படுத்திக்கிட்டே போவான். இன்னும் நம்முடைய துக்கத்தையும் துயரத்தையும் அன்றோடு நமக்கு அல்லாஹ் தாலா முடிச்சு விட்டுருவான். இன்னும் இரவுல அல்லாஹ் நமக்கு பரிசை கொடுக்க காத்துட்டு இருக்கிறான். ஒவ்வொருத்தரும் அல்ஹம்துலில்லா அஸ்தக்ஃபிருல்லா சொல்லி அல்லாஹ்விடமிருந்து நமக்கு தேவைப்படக்கூடிய பரிசுகளை நம்ம வாங்கிறதுக்கு தயாராக இருக்கணும். எனவே இன்ஷா அல்லாஹ் நீங்கள் எப்படிப்பட்ட உச்சத்தை தொடணும்னு நினச்சாலும், செல்வ செழிப்போட வசதி வாய்ப்புகளோட வாழணும்னு ஆசைப்பட்டாலும், எதை அடைய நினைத்தாலும் இந்த அஞ்சு விஷயத்தை தொடர்படியாக நீங்கள் செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். ஐவேளை தொழுகையை நீங்கள் விட்டுறாதீங்க. அதோடு சேர்த்து நான் சொல்லக்கூடிய இந்த அஞ்சு ரகசிய யுக்திகளையும் நீங்கள் பயன்படுத்துங்க. அல்லாஹ் உங்களை வழிகாட்டுவான். அல்லாஹ் உங்களுக்கு ஒவ்வொரு நிமிடமும் உதவிகளை கொடுத்துக்கிட்டே இருப்பான். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் வெற்றி பெறக்கூடிய ஒரு மனிதர்களில் நீங்களும் ஒருவராக இருப்பீங்க. அல்லாஹ் தாலா உங்களையும் என்னையும் வெற்றியாளனாக மாற்றி அருள் புரிவானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது, இது கட்டாயம் மற்றவங்களுக்கும் தெரியப்படுத்தணும்னு நினச்சிங்கன்னா முடிஞ்ச அளவு ஷேர் பண்ணுங்க இன்ஷா அல்லாஹ். இதை பார்த்து இதன்படி அமல் செஞ்சு நிறைய நபர்களுடைய பிரச்சனை லேசாயிருச்சு, நிறைய நபர்களுடைய வாழ்க்கையில் மாறுதல்கள் வந்திருக்கு அப்படின்னா கண்டிப்பாக அதற்கான நன்மையை அல்லாஹ் தாலா நம்ம அனைவருக்குமே தந்தருள்வான். எனவே ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. மேலும் நம்முடைய தயாரிப்பில் ஃபேஸ் பேக், சீக்ரெட் நலங்கு மாவு மற்றும் ஹெல்த் மிக்ஸ் வேணும் அப்படின்னாலும் சரி, அல்லது ஒவ்வொரு வீடுகள்லையும் இருக்க வேண்டிய பொக்கிஷம், ஒவ்வொரு நாளும் ஓத வேண்டிய ஔராதுகள் நிறைந்த கேட்பது கிடைக்கும் வஜீஃபாக்கள் மற்றும் தௌபா கிதாப் வேணும் அப்படின்னாலும் சரி, அல்லது எங்களுக்கு அரபி ஓத தெரியாது, குரானை தமிழில் நாங்கள் ஓத ஆசைப்படுறோம், தமிழ்லேயே குரான் கிடைச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாலும் சரி, தமிழ் குரான் ரெடியாக இருக்குது. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. உங்களோட மேலான துவாவில் என்னையும் சேர்த்துக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.